உள்ளாட்சியில் காலி பணியிடங்கள் வந்து கூடிய சீக்கிரத்தில் நிரப்ப போகிறாங்க. அதுவும் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் அவைலபிளாக இருக்குது. அதை பற்றி டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். Hi hello government officers, welcome to daily five minutes study. மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ் தொடர்ந்து நம்ம சேனல் வரப்போகுது. அதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜில் ஃப்ரீ நோட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. உள்ளாட்சி காலி பணியிடங்கள் ஒரு வாரத்தில் நிரப்பப்படும்னு அமைச்சர் கே என் நேரு அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்தில் உள்ளாட்சி அமைப்புகளில் காலியாக உள்ள பொறியாளர், உதவி பொறியாளர் உள்ளிட்ட காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதில் முதற்கட்டமாக ரெண்டாயிரத்தி ஐநூறு காலி பணியிடங்கள், ஒன்றில் ரெண்டில் ரெண்டாயிரத்தி ஐநூறு காலி பணியிடங்களை அண்ணா பல்கலைக்கழகத்துடன் இணைந்து நிரப்பப்பட உள்ளது. இதில் எண்பத்தைந்து சதவீதம் தேர்வு மூலமும் மீதி பதினைந்து சதவீதம் நேர்முக தேர்வு மூலமும் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணிகள் அனைத்துமே ஒரு வாரம் அல்லது பத்து நாட்களுக்குள்ளேயே வந்து நிரப்பிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீதி உள்ள காலி பணியிடங்கள் வந்து அடுத்த கட்டமாக நிரப்பப்படும். ஸோ முதல் கட்டமாக வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வேகன்சி கிட்ட வந்து ஃபில் பண்ணுறாங்க. அதுவும் பாருங்கள், இன்ஜினியர் அண்ட் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் போஸ்ட்டுக்கு தான் வந்து ஃபில் பண்ணுறாங்க. எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எக்ஸாம்ஸ் மூலியமாக தான் தேர்வு செய்கிறாங்க. அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். இந்த காலி பணியிடங்களை எப்படி ஃபில் பண்ணுறாங்க, எது மூலியமாக அறிவிப்பு தராங்க அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். இப்போதைக்கு இதை சீக்கிரமாக ஃபில் பண்ண போகிறோம் அப்படின்னு மட்டும் கே என் நேரு அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. I hope you enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.